மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு,
மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து
கொடுத்து விடு, கொடுத்து விடு மோடியே,
கொடுத்து விடு, கொடுத்து விடு மோடியே, எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு,
எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு, எங்கள் உழைத்த சம்பளத்தை கொடுத்து விடு மோடியே, மோடியே, நாங்கள் உழைத்த சம்பளத்தை கொடுத்து விடு.
எங்கள் உழைக்கும் சம்பளத்தை கொடு. மோடியே, மோடியே, நாங்கள் உழைத்த சம்பளத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
வரி தள்ளுபடி, தள்ளுபடி,
தள்ளுபடி, தள்ளுபடி.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
ஏழை மக்களுக்கு சங்கல் பிடிப்பா,
ஏழை சங்கத்துக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே, மோடியே, அடிமைகள் தாடியே, அடிமைகள் தாடியே,
அடிமைகளின் தாடியே, அடிமைகளின் தாடியே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நூறு நாள் வேலை காசு எங்கே?
நூறு நாள் வேலை காசு எங்கே?
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே.